Hi guys, welcome to our PG channel. இன்றைக்கி பாக்கியலக்ஷ்மி சீரியலுடைய என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜெனி வந்து அவங்க குடும்பத்தில் வாந்தி வருது, மயக்கம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி வந்து கன்ஃபார்மாக நீ வந்து கர்ப்பமாக தான் இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு செழியன் வந்த உடனே செக் பண்ணி பார்க்குறாங்க, கன்ஃபார்மும் ஆகுது, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அப்போ எல்லோரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இனியா சொல்கிறா, எனக்கு பையன் வேணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு பாக்கியா எந்த குழந்தையாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ ஈஸ்வரி வந்து ஜெனி அம்மாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்தை சொல்லி அவங்களையும் வர சொல்கிறாங்க. அப்போ எழில் வந்து செழியனை தூக்கி சந்தோஷமாக விஷ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருந்தீங்க, பிறகு எப்படி குழந்தை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. ஈஸ்வரி வந்து குழந்தைக்கு பேர் வைக்கிற வரைக்கும் யோசிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த நேரம் ஜெனியோடைய அப்பாவும் அம்மாவும் வராங்க. எல்லாரும் சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்யாவுக்கு அவங்கள கவனிக்கிற பொறுப்பு வந்துருச்சு. எல்லாத்தையும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாக்யா கிட்ட ஜெனிக்கு சத்தான சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அந்த நேரம் அமிர்தா கிச்சனுக்கு வர்றாங்க. ஈஸ்வரி வந்து அமிர்தா கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க, அமிர்தா என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத வரப்போகிற எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.